முதல்வர் கேள்விப்பட்டிருப்போம், முதல் அமைச்சர் கேள்விப்பட்டிருப்போம், முதலை அமைச்சர் இப்பதான் முத முதல்ல நம்ம வாழ்க்கையிலேயே கேள்விப்படுறோம்.
ம். ம். ஓ! யார் அந்த முதலை அமைச்சர்?
முதலை அமைச்சர் யாருங்கிறத அசோக்ல பேசிடலாம்.
ம்.
Welcome to the imperfect show, Cibi Chakaravarthy.
நான் உங்கள் Varun. முதலை அமைச்சர் யாருன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி, கோவை சம்பவத்துல வந்து NIA விசாரணையை வந்து ரொம்ப தீவிரப்படுத்தி இருக்கதா சொல்றாங்க.
ஆமா, தீபாவளிக்கு முன்தினம் கோவையில கோட்டை ஈஸ்வரன் கோயிலுக்கு முன்னாடி கார் வெடி விபத்து நிகழ்ந்தது. அந்த விபத்திலேயே ஜமேசா முபின்கிற நபர் வந்து பலியானாரு. அதற்கு பிறகான விசாரணையில 6 பேர் ஊபா சட்டத்துல இருந்து கைது செய்யப்பட்டாங்க. NIA வந்து கையில் எடுத்துட்டு ரொம்ப தீவிரமா விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னா, தமிழ்நாடு முழுக்க 45 இடங்கள்ல NIA ரொம்ப தீவிரமா சோதனை வந்து மேற்கொண்டுட்டு இருக்காங்க. சென்னையில மட்டுமே 6 இடங்கள், கோவையில 5க்கும் மேற்பட்ட இடங்கள், மொத்தம் தமிழ்நாட்டிலையும் பாக்குறப்ப 45 இடங்கள். இதுல பல பேருக்கு IS கூட தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க, ISIS கூட தொடர்பு இருக்குன்னு சொல்றாங்க. விசாரணையோட முடிவுல அங்க அறிக்கை வந்த பின்னாடிதான் யார் யாருக்கு தொடர்பு இருக்கு, என்ன கண்டுபிடிச்சாங்கிறது தெரிய வரும்.
இந்திய ராணுவத்தை வந்து அலர்ட்டா இருங்க அப்படின்னு சொல்லி ராஜ்நாத் சிங் சொல்லியிருக்காரு. சர்வதேச அளவுல எதுவும் பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கா?
என்னன்னா, ராஜ்நாத் சிங் சொன்னதுக்கான ஒரு காரணமும் இருக்கு.
ம்.
முப்படை தளபதிகள் பங்கேற்கும் மாநாடு 7ஆம் தேதியிலிருந்து நடந்துகிட்டு இருக்கு, டெல்லியில இருந்து நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
அதுல பேசுறப்பதான் முப்படையிலும் ரொம்ப தயார் நிலையில் இருக்கும்னு வந்து ராஜ்நாத் சிங் சொல்லியிருக்காரு, இந்தியாவுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர். அந்த கிழக்கு லடாக்ல தொடர்ந்து அத்துமீறல் பண்ணிக்கிட்டு இருக்கு சீனா, ரொம்ப டாலரேட்டே பண்ண முடியாத அளவுக்கு போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க.
ம்.
இது ஒரு பக்கம். China என்ன நடந்திருக்குன்னா, China வுடைய தலைநகர் பீஜிங் எல்லாருக்குமே தெரியும். அங்க மத்திய ராணுவ ஆணையகம் இருக்கு.
ம்.
அங்க போயிருக்காரு அந்த நாட்டுடைய அதிபர் ஜி ஜின்பிங். அங்க போய் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம நாட்டுடைய இறையாண்மையை பாதுகாக்கிறதுக்கும் பாதுகாப்புக்கும் ராணுவம் எல்லா இடங்களிலும் ரொம்ப தயாரா இருக்கும்னு வந்து சொல்லியிருக்காரு.
ம்.
அங்க தைவான் கூட ஆல்ரெடி பிரச்சனை வந்து போய்கிட்டு இருக்கு.
ஓ!
இங்க கிழக்கு லடாக்லயே ஒரு பிரச்சனை இருக்கு, நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா. ம். ம்.
இதை தாண்டி இன்னொரு விஷயம் நடந்துட்டு இருக்கு சர்வதேச லெவல்ல.
ம்.
இந்த குவாட் அமைப்பு, இந்தியா, ஆஸ்திரேலியா, ஜப்பான், அமெரிக்கா, இந்த 4 நாடுகளும் ஒன்னா சேர்ந்து அந்த குவாட் அமைப்பு வந்து உருவாக்கியிருக்காங்க.
ம். ம்.
இது வந்து China வுக்கு எதிராக தான் உருவாக்கப்பட்டது, எங்க எல்லாருக்குமே வந்து தெரியும்.
ம்.
China வுடைய ஆதிக்கத்தை கண்ட்ரோல் பண்றதுக்காக அந்த குவாட் அமைப்பு உருவாக்கப்பட்டுச்சு. இப்ப இந்த 4 நாடுகளும் சேர்ந்து மலபார் அப்படிங்கிற பேர்ல ஜப்பான் கடற்கரையில பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க, போர் பயிற்சி வந்து நடத்திட்டு இருக்காங்க.
ம். ஓ! போர் பயிற்சியா?
அதனால ஜி ஜின்பிங் சொல்லியிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது.
ஓ! தைவான், இந்தியா இந்த 3 விஷயத்தையும் சேர்த்து கூட அவர் சொல்லியிருக்கலாம்.
ஆமா, அதனால இந்தியாவும் அலர்ட்டா இருக்கு, China வும் அலர்ட்டா இருக்கு.
ம்.
அங்க வந்து பயிற்சி நடந்துகிட்டு இருக்கு.
ம். ம்.
சர்வதேச அளவுல இதான் நடந்துகிட்டு இருக்கு. நம்ம முதலை அமைச்சர் கச்சேரிக்கு வருவோம்.
ம்.
உங்களில் யார் அடுத்த முதலை அமைச்சர் அப்படிங்கிற ஒரு காம்படிஷன் தான் ஒரு கட்சிக்குள்ள போய்கிட்டு இருக்கு.
ம். ஓ! எந்த கட்சி அது?
பிஜேபி கட்சியில பல பேர் முதல்வர் ஆகணும்னு ஆசைப்படுறாங்க பிரதர்.
ஆமா.
அது வந்து தமிழ் தெரிஞ்ச பேச எல்லாருமே ஆசைப்படுறாங்க. நிர்மலா சீதாராமன் அந்த ஆசை இருக்கு, வானதி சீனிவாசனுக்கு இருக்கு. முக்கியமா இப்ப தமிழ்நாட்டுடைய தலைவரா இருக்காருல்ல, பிஜேபி தலைவரா இருக்காருல்ல, அவருக்கு அதிகமான ஆசை இருக்கு.
ஆமா. ம்ஹ்ம்.
அவர் வந்து மதுரை வாழப்பட்டிக்கு போயிருக்காரு. அங்க போய் நிறைய வீடுகள்லாம் சாப்பிட்டுருக்காரு.
ம்.
அவரை வரவேற்கிறதுக்காக ஒரு போஸ்ட் அடிச்சிருக்காங்க.
ஓ!
அந்த போஸ்டர்ல முதல் அமைச்சருக்கு பதிலா இல்ல முதலமைச்சருக்கு பதிலா முதலை அமைச்சர்னு அடிச்சிருக்காங்க.
ஓ!
முதல பண்ண எதுவும் ஆரம்பிக்க போறாரா?
தெரியலையே, ஆல்ரெடி விவசாயத்துக்காக ஆடெல்லாம் வளர்த்துக்கிட்டு இருந்தாரு.
ம். ஆமா, இப்ப முதலையும் சேர்ந்து வளர்க்கலான்னு ஐடியா எதுவும் வந்திருக்கா என்னன்னு தெரியல.
அந்த முதலீடுக்கெல்லாம் அமைச்சராக போறாரா அண்ணாமலை அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
ம். ஆமா இருக்கு.
ஆனா பிஜேபி கிட்ட சிக்கிட்டு இந்த விலங்கினங்கள், இந்த வாயிலா ஜீவன்கள் தான் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கு.
ம்.
ஆடு, குரங்கு, முதலை.
ம். தமிழும் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கு.
ஆமா
ஏன்னா தமிழ் காப்பாத்துறோம்னு ஒரு போராட்டம் நடத்துனாங்கல்ல, அதுலயே கட்டாயமாக்கு கட்டாயமாக்குன்னு ஒரு பேனர்லாம் வச்சிருந்தாங்க கட்டாயமாக்குக்கு பதிலா.
ஆமா, கட்டயமாக்கு முதலை அமைச்சர்.
ம்.
முதல்ல உங்ககிட்ட இருந்து தமிழை காப்பாற்ற வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கேங்க.
ஆமா. அதுதான் இவர் என்ன சொல்லியிருக்காரு, எல் முருகன் நம்ம பேட்டியில கூட சொல்லியிருக்காரு, திமுகவோட நாங்க தான் தமிழை வந்து பாதுகாக்கிறோம் பெரிய அளவுல, இது தமிழ்நாட்டு மக்களுக்கே தெரியும்னு சொல்லியிருக்காரு.
தமிழ்நாடு மக்களுக்கு தெரியும்.
அதுதான் இந்த மாதிரி போஸ்டர்ல அப்பப்போ போட்டு காட்டுறாங்கல்ல, அதுலயே நம்ம தெரிஞ்சுக்கலாம் போல.
சரி, தெரிஞ்சுக்கலாம். அது என்ன எனக்கு புரியவே இல்லைன்னா, ஆத்ம நிர்பார் பாரத்னு ஒண்ணு கொடுக்குறாங்க.
ம்.
இந்த மாதிரி எல்லா அவங்களுடைய ஸ்கீம்ஸுமே இந்த மாதிரி ஒரு மொழியில தான் வந்து இருக்கும்.
ம். ம். ஆமா.
என்னன்னா தமிழர் அச்சடிக்கிறாங்க.
ம்.
தமிழ்ல பத்திரிகை வர்றப்ப, பத்திரிகை விளம்பரங்கள் வர்றப்ப தமிழ் தெரிஞ்ச நமக்கே அதுக்கு என்ன அர்த்தங்கிறது புரிய மாட்டேங்குது.
ம்.
சரி, ஹிந்திக்காரனுக்கு தமிழ் படிக்க தெரியுமா?
ஆமா.
அவனுக்கும் தெரியாது.
ம்.
எதுக்காக அப்படி விளம்பரம்னே தெரியல.
தெரியல.
ஆனா தமிழை வளர்க்குறோம் தமிழை வளர்க்குறோம் அப்படிங்கிறாங்க. சரி, மத்திய அரசு ஸ்கீம் கொண்டு வந்தா அந்தந்த மாநிலங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு மொழியில மொழி மாற்றம் செஞ்சு கொடுக்கலாம், அந்த மக்களுக்கும் ஈஸியா புரியும்ல.
ம். ம். ஆமா.
இவங்க நினைக்கிற அது ஸ்கீம் போய் சேரும்ல.
ம். ஆமா. ஒரு மீனிங்கோட, அது அட்லீஸ்ட் இங்கிலீஷ்ல கொடுத்துட்டா ஒரு மாதிரி அதுக்கு மீனிங்காவது நமக்கு தெரிஞ்சுக்கலாம்.
இங்கிலீஷ் தெரியாத எங்களுக்கு, ஹிந்தி மட்டும் தான் தெரியும்.
ஓ, அவங்களுக்கு தெரியாதுல்ல. ம்.
ஹிந்தி மாலுமே
அதுல சமஸ்கிருதம் வேற கலந்துருக்கு, ஹிந்தி மட்டும் இல்லையே.
சமஸ்கிருதம் கலந்துருக்கு.
ம்.
சரி, இன்னொன்னு பக்கம் இந்த இதெல்லாம் பத்தி பேசுறப்ப கர்நாடகால ஒரு கூத்து நடந்திருக்கு.
ம். ஆமா, நானும் பார்த்தேன்.
ம் ம்
என்னன்னா ஹால் டிக்கெட்ல வந்து சன்னி லியோனியோட படத்தை வந்து அடிச்சு கொடுத்துருக்காங்க.
ம்
ஒரு மாணவி வந்து அதை பார்த்துட்டு ஷாக் ஆயிருக்காங்க. அவங்க இதை டவுன்லோட் பண்ணோம்னா என்ன இது நம்ம போட்டோ இல்லாம வேற போட்டோ இருக்கேன்ட்டு.
ம்
அதை வந்து முதல்வர்கிட்ட புகார் கொடுத்தோம்னா அவர் வந்து கல்வித்துறை அதிகாரிகளுக்கு அனுப்பிச்சிருக்காரு. அவங்க என்ன சொல்லிட்டாங்க, எங்க மேல எந்த தப்பும் இல்லை, தப்பெல்லாம் அந்த மாணவி மேலதான், அவங்க என்ன போட்டோ அப்லோட் பண்றாங்களோ அதுதான் அங்க வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம் ம்
அப்படி ஒரு போட்டோவை நிச்சயமா யாரும் அப்லோட் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதுவும் ஹால் டிக்கெட் மாதிரியான விஷயங்கள்ல, டெட் எக்ஸாம், அந்த ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான எக்ஸாமுக்கான ஹால் டிக்கெட்ல இந்த மாதிரி வந்திருக்கு.
வாய்ப்பே இல்லை அதுக்கு. ம் வந்திருக்கு. ஆனா கர்நாடகாவே வந்து சட்டமன்றத்துக்குள்ளார என்ன பண்ணாங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
ம். ஆமா ஆமா. என்ன படம் பார்த்தாங்கங்கிறது.
பிஜேபி ஆள்ற மாநிலம் தான் கர்நாடகா.
ஆமா.
சட்டமன்றத்திலே இந்த கூத்து, ஹால் டிக்கெட்ல இப்ப இந்த கூத்து, அடுத்து என்ன கூத்து பண்ண போறாங்கிறது தெரியல.
ம்.
சரி, கர்நாடகால எப்படின்னா தெலுங்கானா இருக்காங்களே, தெலுங்கானால ஆரம்பத்துல இருந்து அக்கா வந்து எனக்கும் இந்த அரசாங்கம் வந்து மதிப்பு கொடுக்கறதே கிடையாது, ஒரு ஜனநாயக ரீதியில ஆளுநரை மதிக்கணும், என்னை மதிக்கவே மாட்டேங்கிறாங்க மதிக்கவே மாட்டேங்கிறாங்கன்ட்டு வந்து போராட்டங்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
ம். ஆமா.
இன்னைக்கு காலையில பிரஸ் மீட் வச்சு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னுடைய தொலைபேசி உரையாடல் ஒட்டு கேட்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காங்க டிஆர்எஸ் மேல.
ஓ யா ஓ டிஆர்எஸ் வந்து ஒட்டு கேட்குறாங்கன்னு சொல்லியிருக்காங்களா?
ஆமா, அது இல்லாம நிறைய மசோதாக்கள்லாம் நான் வந்து தாமதப்படுத்துறேன்னா சொல்றாங்க.
ம்.
அப்படிலாம் கிடையவே கிடையாது, நான் தான் உடனே எல்லாமே அந்த ஆக்ஷன் எடுக்கிறேன், நான் உடனே உடனே கொடுக்குறேங்கிட்டு இருக்காரு.
ஓ.
இன்டெரக்டா ஆர் என் ரவி குத்தி காட்டுறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ.
இவரு தான் மசோதா வச்சு தலையணைக்கு வச்சு சாவகாசமா வந்து டீல் பண்ணிக்கிட்டு இருப்பாரு ஆர் என் ரவி.
ம். ம். இல்லைன்னா திருப்பி அனுப்புவாரு.
ரவி இல்ல ரவி
ரவி திருப்பி அனுப்பிச்சிருவாரு.
RN Ravi உங்களுக்கு தெரியல, புரிஞ்சவங்களுக்கு தெரியாது.
தெரியுது. புரியுது, புரியுது. அது என்னன்னா, RN Ravi மேல வந்து திமுக வந்து அவரை திரும்ப பெறுங்க ஆளுநர் பதவியில இருந்துன்னு சொல்லி மனு அனுப்பிச்சு, மனு கையெழுத்து வாங்கினாங்கல்ல கூட்டணி கட்சிகள்கிட்ட. அதை வந்து நேத்து குடியரசுத் தலைவர் அலுவலகத்துல கொண்டு போய் கொடுத்துட்டாங்க.
அந்த லெட்டர் வந்து கொடுத்துருக்காங்க.
ம்.
அங்கதான் பிஜேபி ஒரு புகார் வந்து சொல்றாங்க, இவங்க குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுத்தது என்னமோ உண்மைதான்.
ம். ம்.
அந்த மனுவில் என்ன எழுதப்பட்டிருந்ததுன்னா, பிரிவினையை தூண்டுற வகையில பேசுறாரு, ஆளுநருக்கான என்ன வரைமுறையோ அதெல்லாம் தாண்டி வந்து செயல்படுறாருங்கிற மாதிரி நீண்ட புகார் கடிதம் தமிழ்ல ஆங்கில ரெண்டுலையுமே வந்து எழுதி குடியரசுத் தலைவர் கொடுத்துருக்காங்க.
ம். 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 ஓகே.
யார் கொடுத்துருக்காங்கன்னா எம்பிக்கள் தானே போய் கொடுக்கணும்.
ம்.
எம்பிக்கள் கூட போகவே இல்லையா, எம்பிக்களுடைய உதவியாளர் தான் போய் வந்து கொடுத்துருக்காங்களாம்.
ம். ஓ!
இன்னொன்னு என்னன்னா, கையெழுத்து வாங்கினாங்கல்ல, அந்த கையெழுத்துலாம் அந்த கடிதத்துல இணைக்கவே கிடையாதாம்.
ம். ஓ! மறந்துட்டாங்களா? அது மாதிரி வச்சு அனுப்பலையா?
அது அண்ணா அறிவாலயத்திலே தூங்குகிறதா அப்படிங்கிற மாதிரி பிஜேபி வந்து இப்ப கேள்வி கேட்கிறாங்க. இவங்க வாங்கினாங்கல்ல, தமிழ்நாட்டுல இருக்கிற கூட்டணி கட்சிகள், திமுக கூட்டணி கட்சிகள்லாம் வாங்கினாங்க கையெழுத்து.
ஓ! ம்.
அந்த கையெழுத்து எங்க குடியரசுத் தலைவரோட இதுலயே அட்டாச் பண்ணவே விட்டுட்டாங்க போல இருக்கு.
ஆமா. இங்கேயே வச்சுட்டு போயிட்டாங்க.
ஸ்டாப்லர் பின் இல்லையா?
அதான் என்னன்னு தெரியல. ஏன் விட்டுட்டு போனாங்கன்னு தெரியல. ஆனா இந்த ஆளுநர் பிரச்சனை இந்தியால பல மாநிலங்கள்ல வந்து இதாயிட்டே இருக்கு. அதுவும் கேரளால வந்து இப்ப பயங்கர ஒரு சண்டை போயிட்டு இருக்கு.
ஆமா, கேரளால யார் கவர்னரா இருக்காங்கன்னா ஆரிஃப் முகமது கான் தான் இருக்காரு.
ம்.
அவர் வந்ததிலிருந்தே அந்த மாநிலத்துக்கும் ஆளுநருக்குமான சண்டை நீடிச்சுக்கிட்டு தான் இருக்கு. என்னன்னா அங்க மட்டும் இல்ல பிரதர், பிஜேபி எந்தெந்த மாநிலங்கள்ல ஆளலையோ அங்க எல்லாமே ஆளுநருக்கும் அந்த மாநிலத்துக்கும் சண்டை நடக்குது.
ம். ம். ஆமா.
Except West Bengal.
ம். ஆமா.
வெஸ்ட் பெங்கால மம்தா பானர்ஜி இலகணேசனும் ஒருமித்த கருத்தோடு இருக்காங்கிறது தெரியுதா?
இல்ல இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு ஆரம்பிப்போம்னு இருக்காங்களான்னு தெரியல.
நம்ம வேலையை காட்டலாமா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காருன்னு தெரியல இலகணேசன்.
ம்.
சரி, கேரளா மேட்டருக்கு வருவோம். கேரளா என்னன்னா நிதியமைச்சரை மாத்தணும்னு சொல்லிட்டு கோரிக்கையெல்லாம் வச்சாப்புல முதலமைச்சருக்கு ஆளுநர், அதெல்லாம் பண்ண முடியாத மாதிரி ரிஜெக்ட் பண்ணிட்டாரு.
ம்.
அதே மாதிரி ஆளுநர் என்ன பண்ணிருக்காருன்னா துணைவேந்தர்கள் எல்லாத்தையும் உடனே ராஜினாமா பண்ணணுங்கிறத சொல்லியிருக்காரு.
ம்.
உடனே கேரள உயர்நீதிமன்றம் தடையெல்லாம் விதிச்சுட்டாங்க.
ம்.
ஆனா இவர் வரம்பு மீறி செயல்பட்டு இருக்காரு. இருக்கிற எல்லா பல்கலைக்கழகங்களும் இவர் சொன்ன உடனே ராஜினாமா பண்ணிடணுமா?
ம்.
இவருக்கு யார் யார் ராஜினாமா பண்ணணுங்கிறது நோக்கமா இருக்கு பிரதர் ஆரிஃப் முகமது கானுக்கு.
ஆமா, ஆமா. அது ம்.
ஆனா யாரும் பண்ண மாதிரி தெரியல.
யாரும் பண்ணல. ஆனா இவங்க ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. என்னன்னா ஒரு அவசர சட்டம் வந்து ஒண்ணு மசோதா கொண்டு வந்திருக்காங்க. என்னன்னா பல்கலைக்கழக சட்டம் இருக்குல்ல, அதுல வந்து இவரை வந்து வேந்தரா இருக்காருல்ல எல்லா பல்கலைக்கழகத்துக்கும் கேரளால, அதுல இருந்து இவரை நீக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மசோதா வந்து அவசர சட்டமா சட்டமன்றத்திலே கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு அமைச்சரவையும் வந்து ஒப்புதல் கொடுத்துருச்சு. இப்ப அடுத்து இது சட்டம் ஆகணும்னா ஆளுநருக்கு தான் அனுப்பணும். அவருக்கே அனுப்ப போறாங்க போல, உங்களை நீக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்டே கேட்க போறாங்க, நீங்க இதை ஒப்புதல் கொடுங்கன்னு.
இதுக்கு முன்னாடி எங்க நடந்தது? தமிழ்நாடு தான் நடந்தது. இந்த ரெஃபரன்ஸ் வச்சுதான் கேரளா ஃபாலோ பண்றாங்க.
ம். ஆமா.
இதுக்கு தமிழ்நாட்டுக்கு முன்னாடி எங்க நடந்தது? வெஸ்ட் பெங்கால் நடந்தது.
ம்.
இப்போ பிஜேபி ஆளாத மாநிலங்களா நடந்துகிட்டு இருக்கு வெஸ்ட் பெங்கால், தமிழ்நாடு. இப்ப அவர்கிட்டயே போய் கொடுத்துருங்க அந்த மசோதாவை.
ஆ.
அவர் வந்து ஓகே பண்ணுவாரா? பண்ண மாட்டாரு.
பண்ண மாட்டாரு. இது நிறைவேறதுக்கான வாய்ப்பே இல்லை.
ஆமா. ஆனா என்னன்னா ஆரிஃப் முகமது கானை எதிர்த்து ஆளுநர் மாளிகையை சுத்தி பத்திரிகையாளர்கள் வந்து போராட்டம் பண்ணிருக்காங்க, பேரணிலாம் நடத்திருக்காங்க, பிரஸ் மீட்லாம் வச்சிருக்காரு.
ம்.
பிரஸ் மீட் வச்ச உடனே 2 மீடியாவை சேர்ந்த பத்திரிகையாளரை வெளியே போக சொல்லியிருக்காரு.
ஓ! ஓ!
நீங்க போனாதான் நான் வந்து பிரஸ் மீட் கொடுக்கணும்னு அடம் பிடிச்சிருக்காரு. அங்க பத்திரிகையாளர் வந்து கொந்தளிச்சு, என்ன ஒரு ஜனநாயக ரீதியிலே செயல்படலை, பத்திரிகையாளர்களை வெளியே போக சொல்றதுக்கு இவர் யாரு அப்படிங்கிற மாதிரி வந்து எங்களுடைய குரல் வழிகள் நசுக்கப்படுகின்றன அப்படிங்கிற மாதிரி அங்க போராட்டம் பண்ணிருக்காங்க.
ம்ஹ்ம். ம்.
ஆக மொத்தத்துல பிஜேபியில் இருக்காங்களா பிரதர், அவங்களுக்கும் பத்திரிகையாளர்கள் ஏதாவது கேள்வி கேட்டாலே அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது.
ஆமா. ஆமா. ஆன்டி இண்டியன்றாங்க. கெட் அவுட் ஆல் ஆஃப் யூன்றாங்க.
அதுக்குன்னு எல்லா பக்கமும் சிங்சானை தட்டிக்கிட்டு இருக்க முடியும்.
ஆமா.
என்ன கேள்வியோ அதை நாங்க முறைப்படி கேட்க தான் செய்வோம்.
ம்.
கட்சியில் இருக்கிறவங்க ஆட்சியில் இருக்கிறவங்க பதில் சொல்லிதான் ஆகணும்.
ஆமா.
அப்படி இல்லாட்டி எதுக்கு நீங்க வந்து பொது மேடைகள்ல வர்றீங்க, முக்கியமான பதவிகள்ல இருக்கீங்க?
ம். ஆமா. பிரதமரே பதில் சொல்ல மாட்டாரு. பார்க்கவே மாட்டாரு. பிரஸ் பக்கமே வரமாட்டாரு.
சரி, நாளைக்கு வந்து திண்டுக்கலுக்கு வர்றாரு பிரதமர் மோடி.
ம்.
கௌரவ டாக்டர் பட்டம் வாங்க போறாரு இளையராஜா, இசைஞானி இளையராஜா.
ஆமா. இளையராஜா.
ஆனா பாருங்களேன் பிரதர், எல்லாருமே டிராவலே இருக்காங்க.
ம்.
ஸ்டாலின் வந்து கொங்கு மண்டலத்துக்கு போயிருக்காரு.
ம். ம்.
குடியரசுத் தலைவர் முதல் முறையா குடியரசுத் தலைவர் ஆனதுக்கு பிறகு அவங்க மாநிலமான ஒரிசா கிளம்பி போயிருக்காங்க.
ம்.
பிரதமர் மோடி பெங்களூருக்கு வந்துட்டு தமிழ்நாட்டுக்கு வர்றாரு.
ம்.
அமித்ஷாவும் டிராவல்ல இருக்காரு,
ஆமா. ஓபிஎஸ் கூட தேனியில இருந்தவர் சென்னைக்கு வந்துட்டாரு.
வந்திருக்காரு.
ம். ஆமா.
எல்லாருமே டிராவல்ல இருக்காங்களா தலைவர்கள் எல்லாத்தையுமே.
ஆமா. ஒரு டூர் மோடு அந்த மழை கிழையெல்லாம் பெய்யவும் டூர் மோட்ல எல்லாம் கிளம்பிட்டாங்க போல.
G20 அந்த கூட்டமைப்பு நாடுகளுக்கு இந்தியா வந்து தலைமை ஏற்க போகுது.
ஆமா.
அதுக்காக புது தீம், புது லோகோலாம் கிரியேட் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதுல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தாமரையில உலகத்தோடைய அந்த உருண்டை கொண்டு வந்து வச்சிருக்காங்க.
ஆமா. உலக உருண்டைக்கு கீழ தாமரைய வச்சிருக்காங்க. அதுவும் அந்த 20ல 0 இருக்குல்ல, அந்த 0க்கு பதிலா இத வச்சிருக்காங்க. அந்த உருண்டைக்கு கீழ அப்படி தாமரைய மலர விட்டுருக்காங்க.
ஆமா, இவங்களுடைய நோக்கம் என்னன்னா அகண்ட பாரதம் தானே.
ம். ம்.
அந்த அகண்ட பாரதமே தாமரையில தான் மலருங்கிறத இன்டெரக்டா சொல்றாங்களா, இல்ல டேரக்டாவே சொல்றாங்களா?
இல்ல, உலகம் முழுக்க தாமரைய மலர வைப்போம்னு சொல்றாங்க போல அந்த சிம்பாலிக்கா.
ஓ, பல குறியீடுகள் இருக்கே அதுல.
ம். அந்த இது ஆமா. பல விஷயம் இருக்கு. 0க்கு பதிலா தாமரைய வச்சிருக்காங்களா அப்படின்னு ஒரு பக்கம் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா காங்கிரஸ்ல இருந்து ஜெய்ராம் ரமேஷ் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, நேரு வந்து காங்கிரஸ் கொடியை தேசிய கொடியா வைக்கலாம்னு சொன்னப்ப வேணான்னு மறுத்தாரு. ஆனா இவங்க வந்து ஒரு G20 நாட்டு கூட்டமைப்பு இதுல வந்து இவங்க தாமரையை வந்து தேர்தல் சின்னமான தாமரையை வந்து பிஜேபி வந்து வச்சிருக்காங்க. இது வெட்கக்கேடான ஒரு விஷயம்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு.
பொங்கிருக்காரு. இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, தாமரையை தவிர வேற எந்த பூவிலையும் இந்தியா மலராது, நாங்க தான் மலர வைப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ம். ஆமா. ம். ம். ஆனா மத்திய அரசு தரப்புல இருந்து ஒரு விளக்கமும் கொடுத்திருக்காங்க.
என்னவா
என்னன்னா, இந்தியாவோட தேசிய மலரான தாமரையை தான் நாங்க அங்க காட்டுறோம்.
மலர வச்சிருக்கோம்.
ஆமா அப்படின்னு ஒரு முட்டு கொடுத்திருக்காங்க.
சின்ன வயசுல எல்லாரும் படிச்சிருக்கோமா இல்லையா? What is our national flower?
ம். ஆமா, lotus.
Lotus, தாமரை.
அததான் உலகுக்கு திரும்ப சொல்லியிருக்காங்க போல பிஜேபில இருந்து.
எலான் மஸ்க் வந்து இந்த ட்விட்டரை வாங்கினார்ல, வாங்கினோன்னா பல பேரை வந்து பணி நீக்கம் செஞ்சாரு. அதன் தொடர்ச்சியா வந்து ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்போட தாய் நிறுவனம் இருக்குல்ல மெட்டா, அதோட தலைவர் மார்க் ஜூகர்பர்க் வந்து ஒரு 11,000 பேரை வந்து வேலையை விட்டு அனுப்பிச்சிருக்காரு நேத்து. அது வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இதுக்கு ஒரு காரணமா அவர் சொல்லியிருக்காரு, வருமானமே வரல எங்களுக்கு, ரொம்ப குறைஞ்சிருச்சு எதிர்பார்த்ததோட, அதனால நம்ம ஊழியர்கள்ல 13% பேரை மட்டும் நான் வேலையை விட்டு நீக்கிறேன் அப்படின்னு வந்து ஒரு விளக்கம் சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு. ஆனா என்னன்னா, இது அமெரிக்கால தான் நடக்குதுன்னு நம்ம இங்க இருக்க முடியாது.
ம். ம்.
அங்க புயல் வீசிக்கிட்டு இருக்குன்னா அதோடைய பாதிப்பு இங்க வரைக்கும் இருக்கதான் வந்து செய்யும்.
தாக்கம் இருக்கும்.
இப்ப என்னன்னா வந்து ஐடி நிறுவனங்கள் எல்லாமே லே ஆஃப் பண்ண வந்து ஆரம்பிச்சிருக்காங்களாம்.
ம், ம், ம். ஆமா, அது இன்னொரு விஷயமா அந்த இதுல அவர் சொல்லியிருக்காரு, இதுக்கு நான் தான் பொறுப்பு வருமானம் குறைஞ்சதுக்குன்னு. அப்ப இவரே பதவியில இருந்து இறங்கி இருக்கலாமே, எதுக்கு இவ்வளவு பேரை வேலையை விட்டு நீக்குனாங்கன்னு சொல்லி எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க.
ஓகே, அதனால எல்லாருமே அலர்ட் ஆயிக்கோங்க ஆறுமுகங்களா.
ம்.
மீ ஜாதகம் பார்க்க போனியே என்ன சொன்னாங்க?
உனக்கு 7.5 சனி இருக்கான், நீ கஷ்டப்பட்டுட்டே இருப்பியான்.
அதை என்கிட்ட கேட்டா நானே சொல்லியிருப்பேனே, இதுக்கு போய் எதை காசு வேஸ்ட் பண்ணிட்டு அடிக்கிறாங்க இளைஞர்கள். மழை வந்தா ஸ்டேட்டஸ் வைக்கிறது இந்த காலம், செம மழை.
பேப்பர்ல கப்பல் வச்சு விளையாடுறது அந்த காலம்.
90s kids. பெண்களின் நம்பிக்கை இழக்கும் போதே ஒரு ஆட்சி தனது உயிரோட்டத்தை இழந்து விடுகிறது. அண்ணாமலை.
உண்மைதான் பாஸ், கேஸ் சிலிண்டர் விலையை ஏத்திக்கிட்டே போனா எப்படி நம்பிக்கை வரும்?
இந்தியா மன்மோகன் சிங்க்கு கடன் பட்டு இருக்கிறது. மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி.
உலகமே ஜிக்கு கடன் பட்டிருக்கா?
கடன்.
கடன். ப்ரோ, அவார்டு வந்து கிரிக்கெட்டை வச்சு ஏதாவது கொடுக்கலாமா? ஏன்னா இந்தியா இங்கிலாந்து மேட்ச் நடந்துட்டு இருக்கு. வழக்கம் போல வந்து KL ராகுல் 5 பால்ல அவுட் ஆயிட்டாரு. கோலி 50லாம் அடிச்சிருக்காரு.
அதனால KL ராகுலுக்கு விருது கொடுக்கணுமா?
KL ராகுலுக்கு அவார்டு கொடுக்க வேணாம், அந்த கிரிக்கெட்டை வச்சு ஏதாவது ஒரு அவார்டு கொடுக்கலாமா?
கிரிக்கெட் வச்சுதான் மக்கள் எல்லாரும் பார்த்துட்டு இருந்திருப்பாங்க.
ஆ.
யார் நேரம் எல்லாருக்குமே நேரம் தெரிஞ்சிருக்கும்.
ம்.
நம்ம வந்து பொலிட்டிஷியன் பக்கமே ட்ராக் ஓட்டுவோம்.
சரி.
அவங்களே நம்மளை வச்சு விளையாட்ட தானே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து T20 என்னைக்கா ஒரு நாள் நடக்கிற மேட்ச்.
ஆமா.
நம்ம டெய்லி டெய்லி அவங்ககிட்ட அடிபட்டுக்கிட்டு அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம்ல.
ம். 5 வருஷம் நடக்கும் மேட்ச்சு.
ஆமா, யாருக்குன்னா இந்த G20 வந்து டிசைன் பண்ணி மலர வச்சிருக்காங்கல்ல, மோடி அண்ட் அமித்ஷா ரெண்டு பேரும் டிசைன் பண்ணிருக்காங்க, கிராஃபிக் டிசைனரா மாறிருக்காங்கல்ல.
ம். ஆமா. ம். ஆ.
டிசைனர் டிஸ்னி அப்படிங்கிற விருதை வந்து கொடுக்கலாம்.
ஓ! டிஸ்னி ரேஞ்சுக்கு.
ஆமா, டிஸ்னி ரேஞ்சுக்குங்கிறது இல்ல, டிசைனர் டிஸ்னியும் ரைமிங் டைமிங்காக நான் சொல்றேன்.
ஆ. ம். ஓ! Okay, okay.
Okay, தொடர்ந்து இம்பர்ஃபெக்ட் ஷோ பாருங்க.
ம்.
நீங்க தான் இம்பர்ஃபெக்ட் ஷோவை வழி நடத்திட்டு போறீங்க மக்களே. நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ஆமா. ம். உங்க வேல்யூபிள் கமெண்ட்ஸ எங்களோட ஷேர் பண்ணிக்கங்க.
Thank you very much.
நன்றி.